ஆனால் நம்ம வந்து என்ன செய்வோம், பஸ் நெய் தான் ரொம்ப ஒசந்ததுன்றோம். ஒரு உயிரோட ரத்தத்தை உறிஞ்சி அதுலேருந்து நெய்யை பிரித்து ஏற்றுறோம். மறைமுகமாக பசுவை காவு கொடுக்கறது தான் நெய்யெல்லாம். உண்மைதான். அதாவது பஞ்சுத்திரி தான் ஆரம்ப கட்டத்தில் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு திரி போடும்போது சுத்தமான தூய்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழைத்தண்டு திரி போடும்போது பங்காளி சண்டை, தாமரை திரி அதில் போடும்போது செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வீ எல்லாரும் கல்யாணத்தை குளிகையில் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் ஆகுமான்னா வெயிட் பண்ணக்கூடாது.
இது வில்லங்கம். வணக்கம் மக்களே, welcome to itamilthaai. So நம்ம கூட டாக்டர் ரேவதி இருக்காங்க. இன்னைக்கு என்ன தகவல்களை கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது விளக்கேத்துவது எல்லார் வீட்லேயுமே வந்து ஈவினிங் ஆனால் அந்த சாமிக்கு பூ போடுறது, விளக்கேத்துறதுன்னெலாம் அந்த ஸ்டைலை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம் இல்லையா?
ம்
விளக்கேத்துறதோட மகிமை என்ன?
விளக்கேற்றுறது விளக்கேற்றுறதுன்னு பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆதி காலத்தில் பந்தல் ஏற்றுனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு குடில் வச்சு ஏற்றுனாங்க. அதாவது விளக்கேற்றுறது அப்படிங்கிற போது நம்ம உடம்பு, நம்மளோட வீடு, நம்மளை சுற்றி உள்ளதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷனை ரிசீவ் பண்ணி அந்த இடத்துல பிரகாசமாக காட்டக்கூடியது தான் விளக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சமுக விளக்கு ஏற்றுவாங்க, நெய் தீபம் ஏற்றுவாங்க, அதே போல் வந்து வெறும் நல்லெண்ணெய் ஏற்றுறவங்க இருக்காங்க. ஸோ பஞ்ச தீபங்கள் இதை எல்லாமே சீட்ஸ்லேருந்து எடுக்கிறது. இது எல்லாமே அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் தொடங்குச்சு. ஆதி காலத்தில் என்ன பண்ணாங்க, மனிதனுடைய ஃபேட்டை சாரி மிருகத்துடைய ஃபேட்டை தான் தீபமாக ஏற்றுனாங்க.
ம்
அது முதல் முதல்ல விதையில் எடுக்கப்பட்ட எண்ணெய்னா இழுப்பெண்ணெய். அந்த இழுப்பெண்ணெய் என்ன செய்வாங்கன்னா அந்த கருப்பு துணியில் முக்கி சுற்றி ஏற்றுனாங்கன்னா நைட்டு ஃபுல்லாக எரியும். ரொம்ப லாங்காக வரக்கூடியது இழுப்பெண்ணெய்.
ம் ம்
ஸோ அந்த இதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா நெய், நெய்யின்றதை வந்து மறைமுகமாக நம்ம வந்து பசுவை இறைவனுக்கு காணிக்கையாக கொடுக்கறது தான் நெய்.
ம்
ஆனால் நம்ம வந்து என்ன செய்வோம், பசு நெய் தான் ரொம்ப ஒசந்ததுன்றோம். ஒரு உயிரோட ரத்தத்தை உறிஞ்சி அதுலேருந்து நெய்யை பிரித்து ஏற்றுறோம். மறைமுகமாக பசுவை காவு கொடுக்கறது தான் நெய்யெல்லாம். வெண்ணெயில் ஏற்றுறது இதெல்லாம் நம்ம ஏற்ற வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி விஷயம் அப்படின்ற போது நல்லெண்ணெய் தான். எங்கெல்லாம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் குலதெய்வம் வாசம் செய்யும், குலதெய்வம் சப்போர்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நெய்யின்னு இருக்கும்போது தான் மாமிசத்தை நம்ம அதில் கலக்கிறோம். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அரோமா ஆயில்ஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நெய்யோட கண்டென்ட் எடுத்திங்கன்னா கவ்வோட பிளட்டு அப்படின்னு தான் ஒரு ஃபார்ம் வரும். இதே நீங்கள் இழுப்பெண்ணெய்ன்னு எடுத்தீங்கன்னாக்கா லாங் லாஸ்ட்டுக்கு வரக்கூடியது. இது வந்து மலை மேலே இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஃபுல்லாக வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா,
ஏன்? கடற்கரையோரம் இருக்கக்கூடிய தென்னை மரம். அப்போ நீர்ப்பரப்பு இருக்கக்கூடிய இடத்துல தேங்காய் எண்ணெய். அதனால என்னாச்சு, உடம்புல வறட்சி அதிகமாயிடுச்சா தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்குவாங்க.
தேங்காய் எண்ணெய்.
அதே போல் வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சா நல்லெண்ணெய் எடுத்து தேய்ச்சிப்பாங்க. நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கனாக்கா நிலப்பரப்பில் வரக்கூடியது. இது தே நீர்ப்பரப்பு. அதை சொல்லுவாங்க பாருங்க, நெய்தல், வஞ்சி, அந்த ஒரு ஒரு மலை, ஒரு ஒரு மலையில் எந்த மரத்தோட இது அதிகமாக இருக்கோ அதோட தாக்க எண்ணெய் தான் அங்கே ஏற்றுவாங்க.
ம்.
அதுதான் சம்பிரதாயமே. ஆனால் நம்ம வீட்டில் ஏற்றக்கூடியது வந்து நல்லெண்ணெய். இப்போ உள்ளவங்க வந்து சாஸ்திரம் பேசுகிறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க. என்னதான் நீங்கள் நெய்யில் ஏற்றுனாலும் நெய்யின்றது பசுவுடைய ரத்தம் தான்.
ம். இன்னொன்னு, சில பேர் சொல்லுவாங்க அகல்ல ஏத்துறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்றாங்க. இது உண்மையா மேடம்?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஏன்னா மண்ணால் செய்யப்பட்டது. நம்ம பூமியே ஒரு மண் சார்ந்தது தான். அந்த மண்ணால் செய்யப்பட்ட ஒரு அகலில் வந்து ஒரு தீபம் ஏற்றும் போது ஃபஸ்ட்டு தீப லட்சணம் வேணும். தீபத்தை வந்து பந்தலாட்டம் எரிய விடாமல் அழகாக முத்து போல், முத்துமணி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கணுமா தீபம்.
ம்.
அதில் வந்து நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றும் போது சகல காரியங்களும் நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த அகலில் நீங்கள் பயன்படுத்தும் போது பஞ்சபூத தத்துவமும் அங்கே செயல்படும். எந்த கோயிலுக்கு போனாலும் தீபம் ஏற்றுறத ஒரு வழக்கமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப சிற அதுலேயும் வந்து அந்த வெளியிலே கொடுக்குறாங்க, அந்த டால்டா கொடுக்குறாங்க, நெய் கொடுக்க வீட்டிலேருந்து போகும்போது அதே போல் அந்த விளக்கு ஏற்றும் போது தான் தீப்பெட்டி தேடுவாங்க.
ம். ஆமா, பக்கத்து விளக்குல இருக்கிறத எடுப்பாங்க.
ஒரு சிலர் என்ன செய்வாங்க, கிடைக்கலையா பக்கத்தில் ஆ அவங்களுக்கு இவங்க சப்போர்ட் கொடுத்துட்டு போயிடுறாங்க, இல்லை பைப் லைன் கொடுத்துட்டு போகிற மாதிரி அவங்க தீபத்துக்கு இவங்க கொடுத்துட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றுறீங்கன்னா மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். அதுக்கு வேண்டிய பொருளை அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இருக்கிற இடத்துல குப்பையாக இருக்கா அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல அந்த அகலை வச்சு தீபம் ஏற்றுங்க. அதோட வைப்ரேஷனே சூப்பராக இருக்கும். குப்பை தொட்டியோட சரி நானும் ஏற்றுறேன்னு வச்சு ஏற்றிட்டு போகும்போது பத்தோட பதினொன்னா தான் இருக்குமே தவிர அதோட அதோட பலனை வந்து ஒரு சதவீதம் கூட எடுக்க முடியாது.
ம். இன்னொன்னு, பச்சை திரி இருக்கு, கருப்பு திரி இருக்கு. ஆனா பெரியவங்க சொல்றது எந்த திரியும் போடாத, சாதாரண அந்த விளக்கு திரியை போட்டு ஏத்துனாலே சிறப்புன்றாங்களே, இது உண்மையா?
உண்மைதான். அதாவது பஞ்சு திரி தான் ஆரம்ப கட்டத்தில் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு திரி போடும்போது சுத்தமான தூய்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். வாழைத்தண்டு திரி போடும்போது பங்காளி சண்டை, வீட்டில் நேரம் சண்டை பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது வாழைத்தண்டு திரியில் ஏற்றும் போது வீடு வந்து சுமூகமாக ஆகும். தாமரை திரி அதில் போடும்போது செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், வீட்டில் வந்து வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ அந்த நடுவில் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மா விளக்கில் வந்து இந்த திரிகளை பயன்படுத்தும் போது நன்மை. வாசலில் வந்து ஏற்றக்கூடிய திரியில் வாழைத்தண்டு திரி, வரவன் சண்டைக்கு வரமாட்டான், அதெல்லாம் காப்பாக இருக்கும்.
ம்.
அங்கே அந்த வாழைத்தண்டு திரி ஏற்றும் போது உள்ளே அந்த இதை நம்ம நிறைய பேய் படத்தில் பார்த்துருப்போம், இப்படி வந்தானே பேய் பூந்துக்கிற மாதிரி அதை தாண்டும் போது அவன் மைண்டு மாறிடும். அதை வாசலில் ஏற்றுற திரியில் வாழைத்தண்டு திரி ஏற்றுவாங்க. நடு வீட்டில் ஏற்றுற திரியில் வந்து பஞ்சு திரி இல்லைன்னா தாமரைத்தண்டு திரி.
இன்னொன்னு, குளிகை நேரம்னு ஒண்ணு இருக்கு. நான் எவ்வளவு சம்பாரிச்சாலும் வந்து நான் காசு வந்து எனக்கு சேர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, கடன் அடைக்கிறோம் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அந்த குளிகை நேரத்துல வந்து விளக்கேத்த சொல்றாங்களே, கரெக்டா?
விளக்கேத்துறது கிடையாது. குளிகை நேரத்தோடைய காரகத்துவம் என்னன்னா, ஒரு செயலை திரும்ப செய்ய வைக்கும், அவ்வளோதான். குளிகை நேரத்தில் வந்து ஒரு விஷயத்தை தொடங்குனாங்கன்னா அது திரும்ப தொடங்குவாங்க. இப்போ நான் பிஸ்னஸ் தொடங்க போகிறேன் அப்படின்ற போது ஒருத்தர் குளிகை நேரத்தில் தொடங்குறாங்கன்னா அடுத்த பிஸ்னஸு தொடங்க வைக்கும். அதோட விஷயம் என்னென்னா, ஒரு செயலை இன்னொரு, அதனால தான் சாவு வீட்டில் வந்து பிணத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன நேரம் பாருங்கள், குளிகை நேரமாக இருக்குன்னுச்சுன்னா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த வீட்டில் திரும்ப இன்னொரு இறப்பு நிகழ்ந்துடும்னு அர்த்தம்.
Okay okay.
அப்போ ஒருத்தர் வந்து குபேர பூஜை பண்ணுறாங்க, குளிகை நேரத்தில் பண்ணும்போது வளர்ச்சிக்காக பண்ணுறாங்கன்னா இன்னும் வளர்ச்சிக்கு அடுத்த வாட்டியும் பண்ணுவாங்க. அதனால தான் கல்யாணம், அதாவது உடனே எல்லாரும் கல்யாணத்தை குளிகையில் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் ஆகுமான்னா வெயிட் பண்ணக்கூடாது.
இது வில்லங்கம். அப்போ கா- காசு சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த நேரத்துல சேமிக்கலாமா?
ஆமாம் ஆமாம், தாராளமாக அந்த நேரத்தில். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் வரக்கூடிய குளிகை நேரம்.
ம்.
அவிட்ட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா தவிட்டு பானைலாம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவிட்ட நட்சத்திரம் வர நாளில் அந்த ஒரு மண்பானை ஒன்று வாங்கி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த கா மஞ்சள் துணி கட்டுவாங்க. கட்டி ஒரு சின்ன ஓட்டை போட்டுட்டு இந்த குளிகை நேரத்தில் ஒரு ரூபா காயினாக போட்டுகிட்டே வரலாம்.
ம்.
அந்த அன்னைக்கு தொடங்குறது வந்து பார்த்திங்கன்னா குபேர நிதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலசம் மாதிரி அது வேலை செஞ்சிட்ருக்கும்.
ம்.
பூஜை ரூமில் அதை வச்சுட்டு எப்போல்லாம் காசு போ ஃபஸ்ட்டு காசு குளிகையில் போடணும்.
ம்.
அதுக்கப்புறம் சேர்த்துட்டே வந்துட்டு சில்லறை காசு சேர்த்துட்டு போய் குலதெய்வத்துக்கோ இல்லைனாக்கா பெருமாளுக்கோ இல்லை வீட்டுக்கு தேவையான பூஜை சாமானுக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஓ.
அந்த வீட்டில் வந்து கலசம் வச்சதுக்கு சமம்.
இப்போ வெள்ளியில தான் விளக்கேத்தணும்னு ஏதாவது மஸ்ட் இருக்கா? ஒரு சில பேர் இதையும் தாண்டி குபேர விளக்குன்னுலாம் ஏத்துறாங்க. ஒண்ணுமே புரியலையே.
குபேர விளக்குல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் இல்லை, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இல்லை. எல்லா விளக்குமே வந்து ஒரே விளக்கு தான். டிசைனை என்னென்னமோ மாற்றி மாற்றி வச்சுட்டு பேசுகிறாங்க. நம்மளுடைய கலாச்சாரம் ஐந்து முக தீபம், அதுதான் அஞ்சு முக தீபம் வச்சு ஏற்றுறது சிறப்பு தரும்.
ம்.
அதுவும் வந்து உலோகங்கள் இருக்குது. உலோகங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பஞ்சலோகத்தில் ஏற்றுறது சிறப்பு. அது வந்து பஞ்சலோகம் சரியான அளவில் இருந்து ஏற்றுறது சிறப்பு. ஏன்னா நம்மளோட இறைவனே நீங்கள் வந்து மூலவர் சிலை எந்த இடத்துக்கு போனாலும் பஞ்சலோகத்தில் தான் இருக்கும். தங்கத்துலேயோ வெள்ளியிலையோ தனித்தனியாக இருக்காது. கருவறையில் இருக்கக்கூடியது கருங்கல்ல இருந்தாலும் மூலவர் சிலை உலா வரும்போது பஞ்சலோகம், அவர் உடம்பு ஆற்றல்லேருந்து அந்த உலா வரும்போது மக்களுடைய மைண்ட் செட் வந்து மாற்றி கொடுக்கும், பாசிட்டிவ்னஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வீட்டில் ஏற்றுற விளக்கு வந்து மெயினாக பஞ்சலோகத்தில் இருக்கிறது சிறப்பு. அதுக்கு மேலே வசதி இருக்குது அப்படின்னாக்கா வெள்ளியில் குத்து விளக்கு வைங்க, தங்கத்தில் குத்து விளக்கு வைங்க, ரோஸ் கோல்டில் குத்து விளக்கு வைங்க, எதில் வேணால் வைங்க.
<laughs> அது உங்க இஷ்டம்பா.
நடு வீட்டு விளக்கு பஞ்ச பஞ்ச லோகம்தான்.
ம், ம், ம். அஹ் விளக்கேத்தி அஹ் ஒரு குடும்பம் சுபிக்ஷம் ஆறதுக்கு என்னென்ன விஷயங்கள் சொல்லணுமோ அருமையா சொன்னீங்க மேடம். நன்றி.
நன்றி.